இவ்வளோ காலமாக செய்து கொண்டிருந்தோம். எல்லாரும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் தலைவர்களையும் கூப்பிட்டு தான் புத்தக கண்காட்சியை நாங்கள் திறந்து வச்சோம். யாருமே அதுக்கான முழு மூச்சாக அதை தொடர்ந்து நடத்துறதுக்கான ஆதரவை எங்களுக்கு யாரும் நல்கலை. ஜூலை மாதம் என்பது வாசிக்கும் மாதமாக பிரகடனப்படுத்துவதற்கு முக்கிய காரணம், வாசிக்க தவறியவர்கள், இதுவரை வாசிக்காதவர்கள் வாசிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கும்
30,000 டைட்டில்ஸ் கிட்ட இங்கே நம்ம லைக் ஸ்டாக்கில் வச்சுருக்கோம். அண்ட் அது போக ப்ரீ ஆர்டருக்கு இன்னும் எத்தனையோ தௌசண்ட் ப்ரீ ஆர்டர் இப்போ தான் நாங்கள் ஆட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஜூலை மாதம் வாசிக்கும் மாதம் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அந்த வகையிலே பல ஆண்டுகளாக ஜெயபக்தியும் இந்த வாசிக்கும் மாதத்தை முன்னிட்டு சில நிகழ்வுகளையும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் சொல்லப்போனால் இந்த ஜூலை மாதம் என்பது வாசிக்கும் மாதமாக பிரகடனப்படுத்துவதற்கு முக்கிய காரணம், வாசிக்க தவறியவர்கள், இதுவரை வாசிக்காதவர்கள் வாசிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கும், வாசித்து கொண்டிருப்பவர்கள் நிறைய வாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதம் நமக்காக ஏற்பாடுபட்ட செய்துள்ளது. குறிப்பாக நாம் நம்முடைய இந்திய சமுதாயத்திலே வாசிக்கின்ற பழக்கம் இன்னும் குறைவாகத்தான் இருக்கின்றது. மற்ற இரு சமூகங்களையும் பார்க்கும் பொழுது நம்முடைய எண்ணிக்கை வாசிக்கின்ற நிலையிலே மிகவும் குறைந்த நிலையில் இருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் சொல்லியது தவறில்லை. கடந்த 42 ஆண்டுகளாக இந்த நிறுவனத்தை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாது தேசிய அளவிலும் மாநில அளவிலும் எல்லா மாநிலங்களிலுமே நாங்கள் புத்தக கண்காட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக கோவிட்டுக்கு முன்பாக 30 இடங்களிலே நாங்கள் கண்காட்சி நடத்தியிருக்கின்றோம். வேறு யாருமே எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனமும் அதை செய்திருக்க முடியாது. நான் மலாய் நிறுவனம் எங்களுடைய, அதாவது நான் சொல்லப்போனால் மலாய் புத்தகங்கள் விற்பனையாளர்களும் சரி, அல்லது மற்ற சீன புத்தகங்களும் அது போன்ற தனிப்பட்ட ஒரு நிறுவனம் இது போன்ற அதிக கண்காட்சியை நடத்தியதே கிடையாது. நாங்கள் நடத்தியிருக்கின்றார், நான் சொல்வது தவறில்லை என்று நினைக்கின்றேன். வாசிக்கும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும் எண்ணத்திற்காகத்தான் நம்ம சமூகத்திலே உங்களுக்கெல்லாம் தெரியும், இங்கே இருக்கின்ற பல பேர் பார்த்திருப்பீர்கள், குயில் என்ற மாத இதழை ஆரம்பித்தோம். 1992ஆம் ஆண்டு குயிலை ஆரம்பித்து வாசிக்கின்ற பழக்கத்தை மாணவர் மத்தியிலே முதலில் உருவாக்க வேண்டும் என்று ஆரம்பித்தோம். உண்மையிலே நல்ல வரவேற்பை பெற்றது. தலைமை ஆசிரியர் மன்றத்தில் நான் பேசியது கூட எல்லாரும் இல்லைங்க பலப்பயிற்சியெலாம் எடுத்துக்கொள்ளாதீங்க, என்னென்னா அந்த அளவுக்குலாம் நம்ம மாணவர்கள் வாசிக்க மாட்டான்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் தவிடுபடியாக்கின்ற நிலையிலே 43,000 இதழ்கள் விற்கின்ற அளவுக்கு நாங்கள் முன்னேறி சென்றோம். குயில் இதழை கோவிட்டுக்கு பாடாக சற்று இப்போது குறைந்திருக்கின்றது. இருந்தாலும் கூட 43,000 நாங்கள் எட்டியுள்ளோம் ஒரு காலகட்டத்திலே. அப்படி என்றால் ஆல்மோஸ்ட் எல்லா பள்ளிகளிலும் இருக்கின்ற 500 தமிழ் பள்ளிகள் மட்டுமல்லாது இடைநிலை பள்ளிகள் இருக்கின்ற தமிழ் மாணவர்களும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று சொல்லும்போது அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குவதற்காக நாங்கள் என்ன செய்தோம், இது போன்ற கண்காட்சி ஆரம்பித்தோம். 1996ஆம் ஆண்டு முதல்ல மாயிகா கட்டடத்திலே முதல் கண்காட்சி நடத்தினோம். அதுக்கு பிற்பாடு 5 இடங்களிலே, முக்கிய இடங்களிலே, முக்கிய நகரங்களிலே நாங்கள் இந்த புத்தக கண்காட்சி நடத்தினோம். அதுக்கு பிற்பாடு மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருந்த காரணத்தினால் சிறுக சிறுக மற்ற இடங்களில் நடத்தினோம். அதான் சொன்னேன்ல, 30 இடங்களிலே நாங்கள் நடத்துவதற்கு முற்பட்டு எல்லா இடங்களிலும் நல்ல வரவேற்பை ஆரம்பத்தில் பெற்றோம். அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் அது சோர்வு கண்டது. உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்திலே புத்தக கண்காட்சியை நடத்த வேண்டுமானால் கிட்டத்தட்ட ரிங்கெட் 20,000 ரிங்கெட் எங்களுக்கு தேவை. அந்த அளவுக்கு செலவாகும். ஒரு இடத்துல புக்கை இறக்கி ஒரு 400 500 பெட்டியை இறக்கி அதை மறுபடியும் பேக் பண்ணி ஏற்றி அதுக்குள்ளே ரெண்டல் கட்டி எல்லாம் செஞ்சோன்னு சொன்னால் வாடகையெல்லாம் கட்டி கட்டி ஏற்ற வேண்டும் என்றால் ஏறத்தாழ 20,000 ரிங்கெட் ஆகும். ஆனால் பல இடங்களிலே போக போக நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுடைய கைப்பணத்தை தான் வைத்து இந்த கண்காட்சி நடத்தினோம். அதான் உண்மையிலேயே நாங்கள் செய்த பெரிய மிகப்பெரிய காரியம். ஆனால் ஏன் அதை செய்தோம் என்றால், வாசக பெருமக்கள் அங்கங்கே இருந்தார்கள், அவர்களை விட்டுவிடக்கூடாது, அவர்களுக்கு புத்தகம் கிடைப்பதிலிருந்து நாங்கள் தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் சென்றோம். ஆனால் கோவிட்டுக்கு பிற்பாடாக அதை எங்களால் செய்ய முடியவில்லை. என்னால் எங்களுக்கே பல வகைகளிலும் பொருளாதார சிரமங்கள்லாம் ஏற்பட்டது என்று எல்லோரும் அறிவீர்கள். ஏனென்றால் பல மாதங்கள் நிறுவனம் மூடி இருந்தது. வேலையாட்களுக்கெல்லாம் நாங்கள் ஊதியங்கள் அளிக்க வேண்டிய சூழ்நிலையிலே சற்று அதையும் நாங்கள் அதாவது கொம்பஸ், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சுருக்கிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையிலே நாங்கள் ஆரம்பிக்கவில்லை. ஆனால் இப்போது பல நகரங்களிலே எங்களை கேட்கின்றார்கள் புத்தக கண்காட்சி நடத்த சொல்லி. அதற்கும் நாங்கள் வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில மாதங்களிலே மீண்டும் இந்த புத்தக கண்காட்சி ஆரம்பிப்போம். முன்பு போல் 30 இடங்களில் இல்லாவிட்டாலும் கூட முக்கியமான நகரங்களிலே இந்த புத்தக கண்காட்சி நடத்துவதற்கு நாங்கள் ஆவணை செய்கின்றோம். என்னால் இந்த வாசிக்கும் வாரத்தில் உங்களுக்கு சொன்னால் நல்லா இருக்குன்னு நினைக்கின்றேன். என்னால் ஆர்வலர்கள் பலர் எங்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டு வருகிறார்கள். எப்போ சார் நீங்கள் புத்தக கண்காட்சி நடத்த போறீங்கன்னு அவர்களுக்கெல்லாம் ஒரு இது கொடுப்பது போன்ற ஒரு சூழ்நிலையிலே, முயற்சி கொடுக்கின்ற சூழ்நிலையிலே இந்த புத்தக கண்காட்சி நடத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். மாதம் வந்து எப்போதும் நாங்கள் வந்து இப்போ எல்லா புத்தகத்தை விலையும் ரொம்ப குறைச்சிட்டோம். இன்றைக்குங்க 15 காசு தான் போடுறோம். இந்த 15 காசுலேயும் 20% டிஸ்கவுண்ட் தரோம். அப்படின்னா 12 காசு தான். சரி, 12 காசு.
10 12.
அதுக்கு மேலே கொஞ்சம் கூட வாங்க நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா 10 காசு கொடுக்க கொடுக்க நாங்கள் தயாராகும். முன்கூட்டி ஆர்டர் செஞ்சால் அதை விட குறைச்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த புத்தகம் வேணாலும், ஒரே ஒரு புத்தகம் நீங்கள் வேணால் உங்களுக்கு புத்தகம் நேம் பண்ணால் அந்த புத்தகத்தை 3 வாரத்தில் ஒர்க்கிங் டைம் கொடுத்தீங்கன்னா போதும். 21 டேஸ் கொடுத்தா போதும், நாங்கள் புத்தகத்தை கொண்டாந்து உங்கள் கையில் கொடுத்துருவோம். அது எந்த புத்தகமாக நாட்டில் எந்த மூலையில் அந்த புத்தகம் அவைலபிலிட்டி இருக்குன்னு அந்த புத்தகம் இருக்கக்கூடிய புத்தகமாக இருந்தால் நிச்சயம் கொண்டு வந்து 50 வெள்ளி 100 வெள்ளிக்கான இடைநிலை பள்ளிக்கு, இப்போ ஆரம்ப பள்ளிக்கு 50 வெள்ளியும் இடைநிலை பள்ளிக்கு 100 வெள்ளியும் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு மாணவர்களுக்கும்.
மனாடி
அது மட்டும் இல்லாமல்
வவுச்சர்.
மடானி வவுச்சர்னு கொடுத்துருக்காங்க. இது இடைநிலை பள்ளிக்கு மட்டும் இல்லை, கல்லூரி மாணவர்களும் கொடுத்துருக்காங்க, பல்கலை மாணவர்களும் கொடுத்துருக்காங்க. இந்த அவங்களுக்கெல்லாம் இடைநிலை பள்ளி, பல்கலை கல்லூரி, பல்கலை மாணவருக்கு 100 ரிங்கெட்டும், ஆரம்ப பள்ளியில் 4, 5, 6 மாணவர்களுக்கு 50 ரிங்கெட்டும் கொடுத்துருக்காங்க.
இது 31 டிசம்பரோட முடிஞ்சு போயிடுங்க. நீங்கள் வேணும்னா அந்த புத்தகத்தை போய் வாங்கணும். அந்த புத்தகத்தை வாங்கிறதா இருந்தால் கோத்தா புக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குங்க. எப்படி வாங்குறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்க 50 கவுச்சரை நீங்கள் கிளைம் பண்ணி அந்த புத்தகங்களை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். முற்றிலும் இலவசம். இப்போ சார்ஜஸ் நீங்கள் கொடுக்கக்கூடாது, அனுப்புறதுக்கான சார்ஜஸ் கூட நீங்கள் அதிலே போட்டுக்கொள்ளலாம். அது இப்போ ஜிடிபி பார்க்க போனால் பல மில்லியன் செலவு செய்கிறாங்க. உண்மையிலே அண்மையில் நம்ம தான் பிரதமர் அவர்கள் அந்த புத்தக கண்காட்சி வந்திருந்தார். அன்றைக்கு தான் அந்த அறிவிப்பை செய்தாங்க. ஏன்னா நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணோம், நீங்கள் ஏதாவது தமிழ் பிள்ளைகளுக்கு செய்யுங்க அப்படின்னு. அப்போ அவர் ஏற்றுக்கொண்டு இதை உடனடியாக செயல்படுத்துகிறாரு. முன்பெல்லாம் வச்செல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. நேராக வெப்சைட்டில் போய் நீ புக்கு மட்டும்தான் வாங்க முடியும். வேறு எந்த முதல்ல வவுச்சரை கொடுத்து வெவ்வேறு பொருள் வாங்கிட்டு போயிட்டாங்க. காசாக கூட சிலர் மாற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது. புத்தகங்கள் மட்டும்தான் வாங்கணும். அது குறிப்பாக கோத்தா புக்கில் தான் வாங்கணும். நீங்கள் உங்களுக்குள்ள உரிய விலையில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். நாங்கள் டிஸ்கவுண்ட் எல்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோம், அவங்க ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் 50 வெள்ளிக்கான புத்தகத்தை வாங்குறதுக்கான அதிக வாய்ப்பு. இந்த வாய்ப்பை குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்கள் மறந்துடாமல் இன்னும் 4-5 மாதம் தான் இருக்குது இப்போ இடையில. இந்த 5 மாதத்துக்கு இடையில நீங்கள் வாங்கி ஆகணும். இவ்வளோ காலமாக செய்து கொண்டிருந்தோம். எல்லாரும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் தலைவர்களையும் கூப்பிட்டு தான் புத்தக கண்காட்சியை நாங்கள் திறந்து வச்சோம். யாருமே வந்து அதுக்கான முழு மூச்சாக அதை தொடர்ந்து நடத்துறதுக்கான ஆதரவை எங்களுக்கு யாரும் நல்கலை. அதை நான் சொல்லி தான் ஆகணும். சொல்கிறதுல தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி செஞ்சிருந்தால் நானும் கை தூக்கியிருப்பேன். உண்மையிலேயே அவங்களாம் உதவி செஞ்சாங்க. யாரும் அப்படி முன் வரல. அதனால தான் நாங்கள் இப்போ நிப்பாட்டி வச்சுருக்கோம். எங்களுக்கு ஃபைனான்சியலி யாராவது சப்போர்ட் கொடுத்தாங்களா, அரசாங்க ரீதியாக ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமானால் நாங்கள் தொடர்ந்து செய்வோம். நாங்கள் செய்ய முன் வரோம். ஏனென்றால் இது செய்யறது எல்லாரும் செய்ய முடியாது. ஏன்னா மில்லியன் கணக்கில் புக்கு வாங்கணுங்க. லட்சத்தில் இல்லை, மில்லியனில் புக்கு வாங்கி சேர்க்கணும். அப்போ தான் நீங்கள் செய்ய முடியும். நாங்கள் மில்லியனில் புக்கு ஸ்டாக் வச்சுருக்கோங்க. அதனால சொல்கிறேன். ஸோ அப்படி ஒரு நிறுவனம் இங்கே இருக்குங்க. யாருமே எனக்கு தமிழில் இவ்வளோ புத்தகம் யாரும் வச்சிருக்க மாட்டோம், வச்சிருக்க முடியாது. ஏன்னா இடம் வேணும் இல்லை, எங்களுக்கு இட வசதிலாம் இருக்கிறதால நான் வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு ஆதரவு வழங்க அரசாங்கம் முன் வருமானால் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
சொன்ன மாதிரி முன்னை விட இப்போ நிறைய டைட்டில்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30,000 டைட்டில்ஸ் கிட்ட இங்கே நம்ம லைக் ஸ்டாக்கில் வச்சுருக்கோம். ஏன்னா அது போக ப்ரீ ஆர்டருக்கு இன்னும் எத்தனையோ தௌசண்ட் ப்ரீ ஆர்டர் இப்போ தான் நாங்கள் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறைய ப்ரீ ஆர்டர் புக்ஸ் இருக்குது. அப்போ சொன்ன மாதிரி லைக் இந்தியாவில் பப்ளிஷ் பண்ணுற எந்த புக்காக இருந்தாலும், அது எந்த டைட்டில் எந்த பப்ளிகேஷனாக இருந்தாலும், அந்த புக்கோட பேர், அதோட ஆத்தர் நேம் எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த புக்கை வந்து இங்கே நாங்கள் கொண்டு சேர்க்க முடியும் உங்களுக்கு.